இந்த சேனலில் நீங்கள் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா, தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோம். இப்போ வந்து தேங்காய் சாதம், பால் எடுக்காமலே தேங்காய் சாதம் செய்கிறதும், அது போக மட்டன் சுக்காவும் மட்டன் குழம்பும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற வீடியோலேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமானது. அதில் வந்து மட்டன் வேக வைக்கும்போதே மல்லித்தூள், வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு எடுத்திருப்போம். ஆனால் இப்போ அப்படி செய்யலை. நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஒரு மட்டன் ஒரு 1/4 கிலோ போட்டிங்கனாக்கா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அரை கிலோன்னா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து சுக்காவும் குழம்பும் தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 4-5 கிராம்பும் ஒரு anees பூவும் கொஞ்சம் பட்டையும் மட்டும் தட்டி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ சுக்கா தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். குழம்புக்கு நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தாளிக்கிறோம். இந்த சோம்பு லேசாக பொரிஞ்ச உடனே பட்டை கிராம்பு, ஸ்டார் பூ தட்டினதை நீங்கள் போட்டுக்கோங்க. அது லேசாக பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக கொஞ்சம் தாராளமாகவே கட் பண்ணி சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் கட் பண்ணி அதில் போடுறீங்க. போட்டு நல்லா அது வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதாக போட்டாலும் சரி, அல்லது தட்டி வச்சு போட்டாலும் சரி போட்டு உப்பு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு தேங்காவை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச தேங்காவை ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் போட்டு அந்த வாசனை வார வரைக்கும் அதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வாசனை வந்த உடனே இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூளும் போட்டு அதையும் லேசாக வதக்கி விட்டுருங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனை போகணும். இப்படி வதங்கி வந்தவுடனே நம்ம என்ன செய்கிறோன்னாக்கா அந்த மட்டன் வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் தூக்கி போடுறோம். எலும்பு இல்லாத பீஸாக நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. சுக்காவாக இருந்தால் அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்படி போட்டு நல்லா அந்த மசாலாவும் இந்த மட்டனும் கலந்து வர்றது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்படி செஞ்சிங்கன்னா இது தயிர் சாதத்து கூடயோ இல்லை வேறு வெரைட்டி ரைஸ் கூடயோ எது கூடனாலும் சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்துடும். இனி குழம்பு தாளிக்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு தூள் போட்டு தட்டி வச்சுருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காயில் பாதியை தான் நம்ம சுக்காவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். மீதி இதில் போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையும் போட்டு இது நல்லா தாளித்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி, ஏன்னா மட்டன் வேகும்போது நம்ம தக்காளி போடாததுனால இப்போ ஒரு தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனும் அதோடு உள்ள இந்த தண்ணியும் இருக்கும் இல்லையா, அதில் சேர்க்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு மல்லித்தூள் 2 டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா அதை லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த வேக வச்சுருக்கிற மட்டனோட சேர்த்து மீதி இருக்கக்கூடிய மட்டனோட அதை சேர்த்து ஊற்றிக்கோங்க. இதில் இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய், ரொம்ப தேங்காய் வேண்டாம், ஒரு 2-3 டீஸ்பூன் அல்லது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டிங்கன்னா போதும். போட்டு அது நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு தேவைன்னா அதை போட்டுக்கோங்க. இல்லை இப்படியே குழம்பு மட்டும் போதுன்னா இப்படி கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த மல்லித்தூளை போட்டு இறக்கிடுங்க. இப்போ தேங்காய் சாதத்துக்கு ஒரு 4 கிராம்பும் ஒரு ஸ்டார் பூவும் ஒரு 3 இல்லை 4 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, இவ்வளவையும் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஓரளவு. இதை அப்படியே முழுசாக போட்டும் தாளிப்பாங்க. அதை விட நீங்கள் இப்படி தட்டி பவுடர் பண்ணி போட்டிங்கன்னா அந்த வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் சாதத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தோம்னா, 1 கப்பு தேங்காய், இந்த தட்டி வச்சுருக்கிற பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம், வேறு ஏதாவது எண்ணெய் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நெய்யும் சேர்க்க போகிறோம் நம்ம. இதில் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தட்டினதை போடுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, அந்த இஞ்சி பூண்டு இதையும் போட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம 1 கப்பு தேங்காய் போட போகிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. இந்த 1 கப்பு தேங்காவுக்கு நீங்கள் வந்து இந்த சாதம் போடுற கரண்டி, அன்ன கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு 3.5 கரண்டி சாதம் போட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும். இப்போ நெய் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் நெய் போட்டு லேசாக கிண்டிட்டு அந்த தேங்காயை அப்படியே தூக்கி தட்டிடுங்க. தட்டி கொஞ்சமாக வதக்கி விடுங்க. இப்போ மத்தியானம் செஞ்ச உடனே சாப்பிட்றீங்கன்னா ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ ஒருவேளை ஆஃபீஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லாவே வதக்கி விட்றணும், ஏன்னா அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய கரண்டியில், சாதம் போடுற கரண்டியில் ஒரு 3.5 கரண்டி அளவுக்கு சாதத்தை அதில் போட்டு அதை லேசாக பரட்டி பரட்டி விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த உப்பு அந்த தேங்காயெல்லாம் கலந்து இந்த சாதம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சாதம் மாதிரியும் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்காக ரொம்ப எஃபர்ட்டு தேங்காய் பாலெல்லாம் எடுத்து எஃபர்ட்டெல்லாம் போடணுன்ற அவசியம் கிடையாது. ஈஸியாக தேங்காயை துருவி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த சாதத்தை நீங்கள் செஞ்சிட முடியும். இதை வந்து மட்டன் குழம்பு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அல்லது ஒரு நல்ல ஒரு துவையல், கடலைப்பருப்பெல்லாம் போட்டு புளி போட்டு அரைச்சி அந்த துவையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் அதுக்கும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை செய்து பாருங்கள். பொதுவாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அது மாதிரி போட்டு தாளித்து தான் செய்வாங்க இந்த தேங்காய் சாதத்தை. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். மட்டன் குழம்புக்கு இது நல்லா இருக்குங்கிறதுனால இப்படி செஞ்சுருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் பால் சாதத்தோட அந்த வாசனை, இந்த டேஸ்ட் எல்லாமே இருக்கும். ஆனால் அதுக்கான தேங்காய் பால் எடுத்து கஷ்டப்படாமல் நம்ம ஈஸியாக செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது கூட இந்த சுக்கா மட்டன் குழம்பு வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.